நம்ம தென்காசியில இனி இப்படி ஒரு விழாவை பாக்குறதுக்கு இன்னும் பன்னெண்டு வருஷம் காத்திருக்கணும். அட ஆமாங்க, நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையா நடந்து முடிஞ்சிருக்கு. சரியா காலையில ஒன்பது இருபது மணிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க உலகம்மன் உடனுறை காசி விஸ்வநாத சுவாமி கோபுரங்கள், விமான கோபுரங்கள், மூலஸ்தான பிரதான மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையா நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடந்தப்ப ரத வீதிகள்ல அலை கடல் என திரண்டிருந்த பக்தர்கள் எழுப்பிய ஓம் நமச்சிவாய கோஷங்கள் விண்ணை பிளக்கும் அளவுக்கு எதிரொலிச்சது. விழாவின் போது ராஜகோபுரத்தை சுத்தி கருடன்கள் வலம் வந்ததை பார்த்து மக்கள் எல்லாரும் பக்தி பரவசம் அடைஞ்சிட்டாங்க. சுமார் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறதால தென்காசி நகரமே விழாக்கோலத்தோட காணப்பட்டுச்சு. தென்காசி மாவட்டம் மட்டும் இல்லாம வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணாங்க. கோயிலை சுத்தி இருக்கிற ரத வீதிகள் பக்தர்கள் வெள்ளத்துல மிதந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி நம்ம ஊர் பத்தின அப்டேட்ஸுக்கு தென்காசி லைஃப் பேஜ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.